அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. நாளைய தினம் வரக்கூடிய நாள் 30/12/2025 செவ்வாய்க்கிழமை. இந்த ஆண்டிலேயே நாம் பெருமாளை வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான உன்னதமான ஒரு நாள். அதனால யாருமே தவற விடாதீங்க. இந்த ஒரு பதிவை இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலே பெருமாளோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை நாளைய தினம் நீங்க செய்யும் பொழுது எப்படிப்பட்ட வறுமையும் பண கஷ்டமும் பொருளாதார சிக்கல்களும் உங்களை விட்டு நீங்கிவிடும். அத்தகைய சக்தி வாய்ந்த ஒரு விசேஷ வழிபாட்டை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். அதனால எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல பணம் வசி வசி அப்படிங்கிறத எழுதுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாள்லையும் நம்மளால முடிந்த நேர்மறை வார்த்தைகளை, நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய சில வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது நமக்கு அளவில்லாத முன்னேற்றம், எல்லா வகையிலையும் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு மாதமும் நம்ம இந்த வருஷம் ஆரம்பிச்சதுலேருந்து, ஜனவரி மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா மாதம் மாதம் 2 ஏகாதசிகள் வருது. வளர்பிறை, தேய்பிறை ஏகாதசி. அதுல மிக முக்கியமான, இந்த வருடத்திலேயே மிக மிக முக்கியமான ஒரு ஏகாதசி நாளைய தினம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. சொர்க்கவாசல் அல்லது பரமபத வாசல் அப்படிங்கிறது நாளைய தினம் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் அதிகாலை 4 மணிக்கே திறந்துடும். அந்த சொர்க்கவாசல் வழியாக போய் நம்ம பெருமாளை சேவிக்கும் பொழுது யாரெல்லாம் அந்த சொர்க்கவாசல் நிகழ்வை பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மோட்சம் அப்படிங்கிறது நிச்சயம். அதனால மோட்ச ஏகாதசி அப்படின்னும் அழைப்பாங்க, முக்கோடி ஏகாதசி அப்படின்னும் இந்த வைகுண்ட ஏகாதசியை அழைப்பாங்க. இந்த ஏகாதசி அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தைக்கு சமஸ்கிருதத்துல என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏகம் அப்படின்னா 1, தசம் என்றால் 10. ஸோ அமாவாசை பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 11வது திதியை தான் நம்ம ஏகாதசி அப்படின்னு சொல்றோம். மார்கழி மாசத்துல வரக்கூடிய சுக்லபட்ச ஏகாதசியை தான் நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு அழைக்கிறோம். இந்த வைகுண்ட ஏகாதசி நாள்ல நம்ம பெருமாள் கிட்ட என்ன வேண்டி வழிபாடு செய்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். 3 கடவுள் இருக்கிறாங்க, மும்மூர்த்திகள். படைத்தல், ஆக்கல், அழித்தல் அப்படின்னு 3 பேர் இருக்கிறாங்க. இந்த நடுவுல இருக்கார் பாருங்க பெருமாள் விஷ்ணு, அவரு தான் நம்மை காக்கக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறார். நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணும், நம்ம வறுமையில ஒருத்தவங்க கஷ்டப்படுறோம், ரொம்ப ரொம்ப நொந்து போயிருக்கிறோம் அப்படின்னா அவங்க பெருமாளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக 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 நல்லது. ஸோ நாளைக்கு இந்த ஒரு விஷயத்தை 3 முக்கியமான பொருட்கள், எக்காரணத்தை கொண்டு இந்த பொருள் எங்ககிட்ட இல்லை, நீங்கள் வேற ஏதாவது பொருள் சொல்லுங்க அப்படின்னு யாருமே கேட்காதீங்க. அந்த 3 பொருள்களை நாம் ஒன்றாக சேர்த்து வைத்தால் மட்டுமே நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு இது. ஸோ எல்லாருமே நாளைக்கு இதை பண்ணுங்க. இன்று முழுக்க நேரம் இருக்குது. நாளை இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் இதை செஞ்சாலே அவ்வளவு புண்ணிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏகாதசி அப்படின்னா ஒரு பெண், முரண் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்தான். அவனுடைய தொல்லை தாங்க முடியாமல் தேவர்கள்லாம் வந்து பெருமாள் கிட்ட முறையிடுறாங்க. பெருமாள் தன்னுடைய உடலிலிருந்து ஒரு பெண் தெய்வத்தை உருவாக்குகிறார். அவங்க தான் ஏகாதசி. அவங்க வந்து முரண் அப்படிங்கிற அந்த அரக்கனை வந்து அழிச்சிடுறாங்க. ஸோ பெருமாள் வந்து அந்த ஏகாதசி அப்படிங்கிற பெண்ணுக்கிட்ட என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு மாதமும் உன்னை என்னுடைய பக்தர்கள் வேண்டி வணங்குவார்கள், விரதம் இருந்து வணங்குவார்கள், நீ ஒரு திதியாக இருப்பாய். ஸோ அந்த நாளில் யாரெல்லாம் விரதம் இருந்து உன்னை வேண்டுகிறார்களோ அவர்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறணும் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அதனால இந்த ஏகாதசி சாதாரண ஏகாதசியை விட நாளைய தினம் நீங்க என்ன வேண்டுதல், விரதம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, என்ன வேண்டுதல் என்ன கோரிக்கை நீங்க பெருமாள் கிட்ட வைக்கிறீங்களோ நிச்சயமாக அது மிக விரைவில் நிறைவேற்றப்படும். இப்ப வாங்க என்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம்.
இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டுக்கு பச்சை நிற துணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ நீங்கள் பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. இப்போ வேறு கலர் நான் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற நிறங்களை விட பச்சை நிறம் தான் ரொம்ப உகந்தது பெருமாளுக்கு. அதனால் நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது பழைய ப்ளவுஸு பிட்டோ அல்லது வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நவகிரக துணிகள்லாம் இருக்கும், அங்கே நீங்கள் வந்து பச்சை நிற துணி ஒன்று வாங்கிக்கோங்க. பிளெயின் க்ரீன் கலர் வாங்கிக்கோங்க, அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. இது வந்து செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏகாதசி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது நாளை காலை அதிகாலை 3:51 மணி முதல் அடுத்த நாள் புதன்கிழமை அதிகாலை 1:34 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த திதி எப்போ இருக்குதோ அந்த நாள் ஃபுல்லாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை நீங்கள் எப்போ குளிச்சுட்டு சுத்தபத்தமாக உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றுறீங்களோ அந்த நேரத்தில் இதை நீங்கள் செஞ்சங்கனாலே போதுமானது. இதை தவிர இன்னும் நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். ஏன்னா புத்தாண்டு வருது, அதை மாதிரி வைகுண்ட ஏகாதசி, அதுக்கு அடுத்து பௌர்ணமி. ஸோ நிறைய முக்கியமான பதிவுகள் வரும், தவறாமல் பாருங்கள். இதில் முதல்ல வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய்.
நம்மை சாதிக்க வைக்கக்கூடிய காய் இந்த ஜாதிக்காய். அதனால் இந்த ஜாதிக்காய் ஒன்றே ஒன்று இருந்தால் மட்டுமே போதும். ஸோ இந்த ஒரு ஜாதிக்காயை நீங்கள் அந்த பச்சை நிற துணியில் வச்சுடுங்க, சரிங்களா? இது வந்து பணம் இருக்கக்கூடிய சக்தி, அபாரமான சக்தி இதற்கு இருக்குது. எல்லா தடைகளையும் மணி பிளாக்கேஜ்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் இது தூள் தூளாக உடைச்சிடும். ஸோ ஜாதிக்காய் ஒரு ஜாதிக்காய் வச்சா போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் 3 ஜாதிக்காய் கூட வைக்கலாம். அடுத்து நாம் வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி, துளசி இலைகள் அல்லது இதை மாதிரி ஒரு சின்னது. அந்த துளசி இலைகள் வந்து எங்கள் வீட்டில் இப்படி தான் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு நல்ல துளசியாக கிடைச்சிதுன்னா நீங்கள் அதை வந்து இதில் வச்சிடுங்க. ஃப்ரெஷ்ஷான துளசி, இது கொஞ்சம் காஞ்சு போயிருக்குது, என்கிட்ட இப்போதைக்கு இதுதான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் துளசி இலைகளை வந்து வையுங்க. இதெல்லாம் கூட வேண்டாம், அந்த விதைகள்லாம் வேண்டாம், வெறும் துளசி இலைகளை வச்சாலே போதுமானது. அடுத்து நாம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ஒரு துண்டு. இந்த பொருள்கள் தனித்தனியாக பார்த்தீங்கனாலே அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. இந்த 3 பொருள்களையும் நாளை ஒன்றாக வைத்து முடிச்சு மாதிரி கட்டி பெருமாள் பாதத்து கீழே வச்சிடுங்க. இதை வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேண்டிக்கிட்டு அன்றே, அதாவது நாளையே நீங்கள் உங்களுடைய பணப்பெட்டியிலேயோ அல்லது நகை பெட்டியிலேயோ வையுங்க. பணம் வசி வசி அப்படிங்கிறத இந்த மூட்டையை நீங்கள் எப்போ பார்த்தாலும் உச்சரிங்க. இப்போ நீங்கள் வைக்கிறீங்கன்னா அடுத்த வருடம் இந்த மூட்டையை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கால்படாத இடத்துலையோ அல்லது நீர்நிலைகளிலோ நீங்கள் விட்டுடலாம். அப்படி நீங்கள் செஞ்சீங்கனாலே அந்த எந்த இடத்துல நீங்கள் வைக்கிறீங்களோ, பணப்பெட்டி வந்து எப்பொழுதும் நம்ம பீரோவில் தான் இருக்கும். அது வந்து நம்முடைய வீட்டோட தென்மேற்கு சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் இருக்கும். அந்த இடத்துல இதை வச்சுடுங்க. இது வருடம் முழுக்க அங்கேயே இருக்கட்டும். எப்போல்லாம் பூஜை செய்கிறீங்களோ இதற்கும் நீங்கள் தூப தீப ஆரத்தி காமிங்க. பட் நம்ம மூட்டை வைக்கிறது பெருசு கிடையாது, அதை குறிப்பிட்ட நேரத்தில் அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிட்டாதான் இடத்த அடைக்காமல் இருக்கும். ஏன்னா நம்ம சேனலை பார்க்குறவங்க நிறைய இதை மாதிரி வழிபாடுகள் செய்யும் பொழுது இப்போ சில அடுத்த மாதம் இதை எடுத்துடணும்னா அதை எடுத்துடணும். இது வந்து நம்ம ஒரு வருஷம் அப்படியே இருக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.